ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்துகிற கதையாகிவிட்டது சந்தானத்தின் நிலைமை. காமெடியனாக இருந்த santhanam கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தின் மூலம் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு தொடர்ந்து வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இனிமேல் இப்படித்தான், thillukku thuttu ஆகிய படங்களில் ஹீரோவாக நடித்தார். இவற்றில் thillukku thuttu படம் மட்டுமே வெற்றி படம். thillukku thuttu வணிக வெற்றியை பெற்றாலும் சந்தானத்தை ஹீரோவாக வைத்து படம் எடுக்க தயாரிப்பாளர்கள் தரப்பில் இன்னமும் தயக்கம் நிலவுகிறது. santhanam கதாநாயகனாக நடித்த படங்கள் தோல்வி அடைந்தது மட்டுமல்ல, அவர் நடித்த servar sundaram படம் நீண்ட காலமாக வெளிவராமல் கிடப்பதும் தயாரிப்பாளர்களின் தயக்கத்துக்கு காரணம் என தெரிகிறது. வேறு தயாரிப்பாளர்கள் தன்னை தேடி வராத நிலையில் சொந்த படம் எடுத்து அதில் ஹீரோவாக நடிப்பது அல்லது மீண்டும் காமெடியனாக நடிக்க ஆரம்பிப்பது என சந்தானத்துக்கு இரண்டு சாய்ஸ் தான். இரண்டுமே வேலைக்கு ஆகாது என்பதால் மூன்றாவதாக ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறார் santhanam. அதாவது தானா பணம் போட்டு படம் எடுப்பது, அதை வேறு ஒருவர் பெயரில் தயாரிப்பது என்பதை santhanam கண்டுபிடித்த புதிய வழி. அதன்படி சிரிப்பு நடிகர் vtv ganesh பெயரில் ஒரு படத்தை தயாரிக்கிறார் santhanam. சக்க போடு போடு ராஜா என்று பெயரிட்டுள்ள இந்த படத்தை அறிமுக இயக்குனர் சேதுராமன் இயக்குகிறார். ஏற்கனவே சிம்புவை வைத்து vtv ganesh தயாரித்த இங்க என்ன சொல்லுது என்ற படம் 4 காட்சிகள் கூட ஓடவில்லை. அதன் பிறகு பட தயாரிப்பே வேண்டாம் என ஓட்டம் எடுத்த கணேஷை அழைத்து பினாமியாக தன்னுடைய படத்தை தயாரிக்க வைத்துள்ளார் santhanam. ஹீரோ அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள எப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது பாருங்கள்.